வணக்கம். இன்றைக்கி சேலம் மாவட்டம் மேட்டூர் பக்கம் கோவிந்தப்பாடின்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷன் வந்திருக்கோம். அஞ்சு ஹெச்பி TEXMO மோட்டாரு, நூறு அடி ஆழம் வேலை செய்யும் மோட்டர் கெப்பாசிட்டி. இங்கேருந்து ஒரு நானூறு அடிக்கு தள்ளணும் மேலே மேட்டில். நம்ம வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு போர்வெலுக்கு சோலார் போட்டு கொடுத்தோம், ஆயிரத்தி எழுநூறு வாட் நானூறு அடிக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா டேம் நீர் தேக்கத்தில் பக்கத்துலேயே கிணறு இருக்குது. அப்பயே கேட்டிருந்தார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ஆறு பேனல் போட்டுருவோம். இப்போ இன்னும் ஆறு பேனல் அதில் ஜாயின் பண்ணி போர் ப்ளஸ் கிணறு ஓடுற மாதிரி. போருக்கு வந்து ஆயிரத்தி எழுநூறு அப்படி வச்சுக்கிறேன், ஃப்யூச்சரில் மாற்றிக்கலாம் வேணா அஞ்சு ஹெச்பி அப்படின்னு சொல்லியிருக்காரு. மோட்டார் எரெக்ஷனுக்காக வந்து இப்போ தான் பைப் லைனில் போட்டுருக்கோம். காலையிலே வந்துட்டு ஏழு மணிக்கு மோட்டார் எரெக்ஷன் போய்ட்டு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. மோட்டார் இறக்கிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மூணு இன்ச்சு பைப்பில் தண்ணி மேலே போகணும். அங்கே ஒரு நானூறு அடி அங்கே இருக்குது. முன்னாடி தண்ணி கீழே போச்சுன்னா கிணறு ட்ரை ஆகிடும். அங்கே ஒரு எட்நூறு அடி கீழே கொண்டு போகிறோம் அப்படின்னு இருக்காரு. சோலார் அங்கே தான் இருக்குது. ஒரு முந்நூறு டு நானூறு அடி ரேஞ்சில் தான் சோலார் இருக்குது. அங்கே தான் இப்பயும் ஃபிட் பண்ண போகிறோம். ஆறு பேனல் ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் எரெக்ஷன் பண்ணியாச்சு. இங்கேருந்து ஒரு நானூறு அடி டிஸ்டன்ஸில் பேனல் இருக்குது. டெஸ்டிங்காக மேலே ஆல்ரெடி ஆறு பேனல் இருக்குது, கீழே ஆறு பேனல் வச்சுருக்கோம். பன்னெண்டு பேனல் சீரியல் கனெக்ஷன். ஒரு பத்தடி தூரத்தில் தண்ணி போய் விழுந்துட்டுருக்கு ஹை ப்ரெஷரில். வெயிலும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற அளவுக்கு கிடையாது, மேகமூட்டமாக தான் இருக்குது எல்லா பக்கமுமே. ஃப்ரீக்வன்சி நமக்கு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு ஆறு புள்ளி அஞ்சு ஆம்ஸ் ஏழு ஆம்ஸில் போதும். நமக்கு ஒன்பது ஆம்ஸ் வரைக்கும் லோடு குறையாமல் எடுக்கும். இன்னும் மதிய டைமில் ப்ரெஷர் நல்லா ஹை ப்ரெஷரில் இருக்கும் தண்ணி. பாசனம் வந்து அருமையாக பண்ணிக்கலாம். வாய்க்கா பாசனம் வந்தாலும் ட்ரிப்பாக இருந்தாலும் தாராளமாக கொடுத்துக்கலாம். பத்தடிக்கு குறையாமல் போய் தண்ணி ஊற்றிட்டுருக்கு. TEXMO டேரோ மோட்டார் அஞ்சு ஹெச்பி முப்பத்தோரு மீட்ரு ஹெட்டு. ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட பேனல் ஆறு பேனல் வந்து மூணு மூணாக சீரியல் பண்ணி பேரலல் பண்ணியிருந்தோம். டிசிஆர்ஏ ஜங்ஷன் பாக்ஸ் வச்சு இங்கே ஃபிட் பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ ஒயர் எல்லாமே பிரித்து எடுத்தாச்சு. ஏன்னா பன்னெண்டு சீரியல் வேணும். இங்கே ஆறு பேனல் கீழே தரையிலே வச்சுருக்கோம். இப்போ பன்னெண்டு பேனல் சீரியல் வச்சு கேபிள் கொண்டு வந்து டிரைவ் எஸ்கவா we thousand தான். லெவன் ஆம்ஸ் டிரைவு, ஏழு ஆம்ஸ் ஆறு புள்ளி அஞ்சு ஆம்ஸில் போய்கிட்டு இருக்குது. பேனல் லைட்டாக டஸ்ட் இருக்குது. முன்னாடி இதுதான் மேட்டூர் டேமோட நீர்த்தேக்கம். தண்ணி இங்கேயே இருக்குது. இந்த இடத்துல தான் ஃபிட் பண்ண போகிறோம். பாறையை உடச்சி எடுத்தோம் நம்ம. இப்போ ஜேசிபி வந்து பாறையை பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய பெரிய பாறை. ஜேசிபி வந்து எடுத்து விட்டது, அடியில் இருக்கிறத நம்ம உடச்சி தான் எடுத்தோம். இப்போ அங்கே முன்னாடி வந்து பாறை தான் இருக்குது. பார்ப்போம் என்ன மாதிரி தண்ணி வருது அப்படின்னுட்டு. பாறையை உடச்சி எடுத்து தண்ணி ஊற்றி உடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபிட் பண்ண போகிறோம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இது வந்து பழைய ஆறு பேனல் மூணு மூணு சீரியல் பண்ணி பேனல் பண்ணியிருந்தோம். இப்போ பன்னெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சீரியல் கனெக்ஷன் ப்ளஸ் ஆயிரத்தி எழுநூறு வாட்டுக்கு வந்து லைன் பிரித்து கொடுத்துருக்கோம். சேஞ்ச் ஓவர் பண்ணி பழசு கட்டை கட்டி நல்லா க்ளீனாக வச்சுருக்கேன். பேனல் மட்டும் லைட்டாக டஸ்ட்டு.
இது வந்து பார்த்திங்கன்னா வாரி பழைய பேனல், இது வந்து பேனசோனிக் ஆங்கரு. ரெண்டு அடி ஆழம் குழி தோண்டிட்டோம். இந்த ஆறு குழி தோண்டி நம்ம போடும்போது பார்த்திங்கன்னா பயங்கரமான பாறை அந்த மாதிரி உடச்சி எடுத்தோம். ஆனால் இன்றைக்கி தப்பிச்சிட்டோம், பெரிய அளவுக்கு கல் இல்லை. மோட்டார் அஞ்சு H P A C motor three phase, head வந்து முப்பத்தோரு மீட்ரு, வாட்டர் அறுபத்தஞ்சாயிரம் லிட்டரு பர் ஹவர் இந்த மோட்டாரோட கெப்பாசிட்டி. இது வந்து கீழே இருக்கிற சேஞ்ச் ஓவர். சேஞ்ச் ஓவர் இப்போ கீழே இருக்கனால கிணறு மோட்டர் ஓடிட்டுருக்கு. மேலே தூக்கி விட்டுட்டு இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆன் பண்ணுறாங்க அப்படின்னா போர் மோட்டரை ரன் பண்ணலாம். இங்கே ஸ்ட்ரிங் கம்பைனர் பாக்ஸ் வேறு ஜங்ஷன் பாக்ஸ் வச்சுருக்கோம். பதினாறு ஆம்ஸ் டிசி எம்சி பிரேக்கர் எல்லாமே எங்கே ஆன் பண்ணாங்கன்னா போர் மோட்டார் ஓடும். கீழே தள்ளி விட்டுட்டு உள்ளே இருக்கிற எம்சிபியில் ஆன் பண்ணாங்க அப்படின்னா கிணத்துக்குள்ளே இருக்கிற மோட்டர் ஓடும். ஃப்ரீக்குவென்சி முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு போயிட்டுருக்கு. ஆம்ஸ் ரேட்டிங் ஆறு புள்ளி நாலு டு ஆறு புள்ளி ஆறு அந்த ரேஞ்ச் வரைக்கும் போய் வந்துட்டுருக்கு. பதினாறு ஆம்ஸ் டிசி எம்சி பிரேக்கர் பக்காவாக எல்லாமே டேக் பண்ணியாச்சு, காங்கிரீட்டும் பண்ணிட்டோம். இங்கேருந்து முன்னாடி இந்த வாழைக்காட்டுக்கு இப்போ கீழே இருக்க ஒரு நானூறு டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு இருக்குது. ஃபுல்லாகவே மேட்டூர் டேமோட நீர்த்தேக்க பகுதி தான். இவங்களுக்கு மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த முள்ளவாடின்றது மேட்டூர் டேம் நீர்த்தேக்கத்தில் தண்ணி ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா அந்த முள்ளவாடின்றது விவசாயம் பண்ணுவாங்க. அங்கே ஒரு கிணறு இருக்குது எட்நூறு அடி டிஸ்டன்ஸில். இந்த கிணறுல தண்ணி இங்கே ட்ரை ஆனால் அந்த கிணத்துல மோ எடுத்து போகிறதுக்காக மோட்டார் கேட்டிருந்தார். இப்போதைக்கு இதில் தண்ணி இருக்குது ஓரளவுக்கு. ஆனால் தண்ணி சீக்கிரமாக வடியுது. மோட்டார் ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றவே பத்து அடி பதினஞ்சு அடி கீழே போயிட்டுருக்கு தண்ணி மட்டும். தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். போர்வெல் முன்னாடி இருக்குது, அந்த பனைமரத்துக்கு பக்கத்தில் போர்வெல் இருக்குது. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். ஈவினிங் ஆகிடுச்சு, ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. மூணே கால் டைம் இப்போது. ஒரு பன்னெண்டு பதினஞ்சு அடி தூரத்துக்கு தோராயமாக தண்ணி போய் விழுந்துக்கிட்டு இருக்குது. ஃபுல் போர்ஸு அண்ணனுக்கு தான் போட்டு கொடுத்துருக்கோம். ஆம்ஸ் ரேட்டிங் எட்டு போயிட்டுருக்கு இப்போது. டைம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பதினஞ்சு. நல்லா ஹை ப்ரெஷரில் போயிட்டுருக்கு. தொண்ணூறு எம்எம் பைப் சைஸு கனெக்ட் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம். ஃபுல் ப்ரெஷராக வந்துக்கிட்டு இருக்குது தண்ணி. வெயிலும் வந்து அருமையாக இன்றைக்கி இருக்குது. ப்ளூ மேகம், கொஞ்சம் கூட டல் கிளைமேட்டே கிடையாது. மேட்டூர் டேமோ நீர்த்தேக்கம், கிணறு இங்கே தான் இருக்குது. பைப் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு அடி. தண்ணியோட ப்ரெஷர் பக்காவாக வந்துட்டுருக்கு. இவருக்கு தான் போட்டு கொடுத்துருக்கோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போருக்கு போட்டு. தண்ணி ஓகே வேணாம் உங்களுக்கு?
ஓகே.
தண்ணி போதுமா? எத்தனை ஏக்கரா நிலம் இருக்கா சொல்லிவிடுங்க.
ஒரு பதினஞ்சாயிரம் இருக்கும். ஆ பத்
பதினஞ்சு ஏக்கரா இருக்குது. ஆனால் இப்போ வந்து வாழை நாலு ஏக்கர் போட்டிருக்கீங்க.
ஆ
முள்ளவாடிக்குள்ளே ஒரு பத்து ஏக்கர் இருக்குது நீங்கள்.
ஆ மொளவோட ஒரு பத்து, மேலே நா நாலு.
ஓகே, இப்போ பாசனம் பண்ணுறது ஒரு நாலு டு அஞ்சு ஏக்கர் பண்ணுவீங்களா? தண்ணி போதுமா பாருங்கள்.
ஆ போதும் போதும்.
ஏன்னா பிஎல்டிசி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. போரும் ஓடிட்டு இது ரெண்டுத்துக்குமே சேஞ்ச் ஓவர் பண்ணியிருக்கோம்.
ஆ
உங்களுக்கு தண்ணி திருப்தியாக இருந்தால் ஓகே தான்.
ஓகே.
அண்ணனை தான் பண்ணி கொடுத்துருக்கோம். தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. இன்றைக்கி போட்ட ஆறு பேனலு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மோட்டாரு, பைப்பு, வயர் அவங்களே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சரு, டிரைவ், அதுக்கான லேபரு, லைட்டிங் அரெஸ்ட், இது மட்டும் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ரேட் கொடுத்துருப்போம். மற்றது எல்லாமே கம்ப்ளீட்டாக ஆல்ரெடி இருந்தது தான். ஆறு பேனல் ஸ்ட்ரக்சர் பழசு வந்து ஆல்ரெடி இருந்தது. வயரும் அவரே வச்சுருந்தார். அதே வயர் போட்டுக்கிட்டோம். நல்லா ஹை ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது.
ஏர் கொடுத்துருக்காங்க மேலே. இங்கேருந்து நானூறு அடி டிஸ்டன்ஸில் நம்ம அங்கே ஃபிட் பண்ணியிருக்கோம். பக்கமாக தான் இன்னும் ப்ரெஷர் எதிர்பார்க்கலாம். பதினஞ்சு அடி தூரம் குறையாமல் போயிட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.